நடிகர் jayam ravi அவர்கள் அவங்களுடைய மனைவியான ஆர்த்தி அவங்கள பிரிந்து டிவோர்ஸ் பண்ணி வாழ போகிறதா ரீசெண்டாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தார். இதை தொடர்ந்து jayam ravi அவங்களுடைய மனைவியான ஆர்த்தி அவர்கள் jayam ravi அவங்களுடைய இந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆர்த்தி அவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, aarthi ravi அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் ஊடகங்களிலும் சமூக வலைத்தள பக்கங்களிலும் எங்கள் திருமண வாழ்க்கை குறித்து வெளியான அறிக்கையை பார்த்து நான் கவலையும் மனவேதனையும் அடைந்தேன். இது முழுக்க முழுக்க என் கவனத்திற்கு வராமலும் என் ஒப்புதல் இல்லாமலும் வெளியான ஒன்று என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். பரஸ்பர நம்பிக்கை மற்றும் மரியாதையுடன் கடந்த பதினெட்டு வருடங்களாக நான் வாழ்ந்த வாழ்க்கை இந்த அறிக்கையின் மூலம் அதற்குரிய கௌரவம், கண்ணியம் மற்றும் தனித்தன்மையை இழந்துவிட்டதாக நான் உணர்கிறேன். என் கணவரிடம் மனம் விட்டு பேச என் கணவரை சந்திக்க வேண்டும் என நான் சமீப காலமாக பலவித முயற்சிகள் செய்தேன். ஆனால் அதற்கான வாய்ப்பு எனக்கு மறுக்கப்பட்டது. நானும் எனது இரண்டு குழந்தைகளும் எதுவும் புரியாமல் தவித்து கொண்டிருக்கிறோம். திருமண பந்தத்தில் இருந்து விலக வேண்டும் என்ற இந்த முடிவு முழுக்க முழுக்க சொந்த விருப்பத்தை சார்ந்தது. அவராகவே எடுத்த முடிவு தவிர குடும்ப நலன் கருதி எடுக்கப்பட்ட முடிவு அல்ல. ஆழ்ந்த மனவேதனை இருக்கின்ற இந்த நிலையில் நான் பொதுவெளியில் இது குறித்து கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை அப்படின்ட்டு jayam ravi மனைவி ஆர்த்தி அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விளக்கம் மூலமாக பார்த்தீங்கன்னா ஆர்த்தி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து என்னுடைய கணவரை டிவோர்ஸ் பண்ணலை, அவராகவே வந்து தன்னைத்தானே இந்த முடிவை எடுத்திருக்காரு. இவர் எடுத்த இந்த முடிவு வந்து எனக்கு ரொம்ப பெரிய ஷாக்கிங்கான நியூஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி jayam ravi wife ஆர்த்தியை ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த முடிவால் நானுமே ரெண்டு பசங்களுமே பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஆர்த்தி அவர்கள் இந்த நியூஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா jayam ravi அவங்களுடைய ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு பெரிய ஷாக்கிங் ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் இதே போல் jayam ravi அவர்கள் வெளியிட்ட அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை பற்றின இப்போ ரீசெண்ட் டெலீட் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது jayam ravi அவர்கள் எதனால் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இவருடைய ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நியூஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.